Hi, welcome to my channel Salini Vlogs நண்பர்களே. இன்றைக்கி எது சம்மந்தமாக வீடியோஸ் பதிவிருக்க போறேன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நான் உங்ககிட்ட ஒரு முடிவை நான் எடுக்க விட போகிறேன், ஓகேவா? உங்ககிட்ட நான் ஒரு முடிவு எடுக்க விட போகிறேன். அதுக்கு நீங்கள் என்ன முடிவு சொல்கிறீங்களோ நான் அதில் வந்து கொஞ்சம் செக் பண்ணி பார்ப்பேன். நல்ல முடிவாக நீங்கள் நல்ல முடிவாக சொல்கிறீங்களா இல்லை கெட்ட முடிவாக சொல்கிறீங்களான்னு பார்த்துட்டு நான் ஒரு முடிவு எடுப்பேன், ஓகேவா? இப்போ என்னென்னா, இப்போ நான் சேனல் ஓப்பன் பண்ணி 2 வருஷம் ஆகுது, ஓகேவா? 2 வருஷம் ஆகுது. இந்த 2 வருஷம் ஓப்பன் பண்ணலேருந்து நிம்மதியே கிடையாது. ஒரே போராட்டம், ஒரே மனக்கசப்பு, ஒரே துன்பம், ஒரே அவமானம், அப்படி என்ன போய்கொண்டே இருக்குது இந்த சேனலில், ஓகேவா? இந்த சேனலால் என் லைஃப்பில் நிறைய ப்ராப்ளம் வந்துடுச்சு, ஓகேவா? ஆனால் இது என்ன பொறுத்தவரையில் வந்து ஒரு பெண் வந்து மீடியாக்குள்ளே வராண்டா, அந்த பெண்ணை வந்து மீடியாக்குள்ளே வரக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே இருக்கணுண்டாக்கா நிறைய பேர் ஏற்பாடு செய்கிறாங்க. அதையும் தாண்டி நான் ஒரு பெண் வெளியே சிங்க பெண்ணாக வந்து நிற்கிறேன்டா, அது நிறைய பேருக்கு பிடிக்காது, ஓகேவா? இது வந்து என்னுடைய ஆம்பிஷன், ஓகேவா? இது வந்து என்னோட சொத்துன்னு சொல்லலாம். இப்போ எனக்கு என்னுடைய உடம்புல உசுறு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் இந்த சேனலும் ஒரு முக்கியம், ஓகேவா? இதில் வந்து நான் தப்பாக ஒரு வீடியோஸும் போல், தப்பான வழிக்கும் போல், இதை வச்சு நான் தப்பான தொழிலுக்கும் போல், தப்பான வழிக்கும் போல், ஏதோ இந்த பாடல வந்து நான் போட்டுருக்கேன். இதில் வாரதை வச்சு நாங்கள் ஏதோ கஷ்டப்பட்டவங்க கொஞ்சம் இதாக நல்லா வர அவ்வளோதான், ஓகேவா? அதையும் பிடிக்காம நிறைய பேர் வந்து இந்த சேனலை விட்டு போ, நீ போ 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 போன்னு டெய்லி எங்கே பார்த்தாலும் காதில் வந்து ஒழிச்சிக்கிட்டே இருக்குது. நியூ சேனலில் போடுறதும் உண்டு தான், என்னுடைய சேனலை நான் வீடியோஸ் போட்டாலும் அது கீழே வந்து கமெண்ட் போடுறதும் உண்டு தான், ஓகேவா? அதனால் உங்ககிட்ட நான் ஒரு பொறுப்பு விடுறேன். இந்த சேனலில் நீங்கள் எத்தனை பேர் என்னுடைய வீடியோஸ் விரும்பி பார்க்குறீங்க, எத்தனை பேர் என்னோடய சேனலை நீங்கள் விரும்பி பார்க்காம அன்சப்ஸ்கிரைப் பண்ணி நான் இந்த பொண்ணு சேனலே பார்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் வந்து விட்டுட்டு போகிறீங்க அப்படின்னு தெரிஞ்சாகணும். இந்த சேனல் வந்து நான் வீடியோஸ் போடணுமா இல்லை வீடியோஸ் போடக்கூடாதா அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லணும். மேக்ஸிமம் நான் எத்தனை கமெண்ட் இந்த வீடியோஸுக்கெல்லாம் கமெண்ட் வந்து ஒரு 100 கமெண்ட்டு நெகட்டிவான கமெண்ட் வந்துச்சுன்னு சொன்னால் நான் ஒத்துக்கிறேன். நான் வளர்றது பிடிக்கல, நீங்கள் இந்த மீடியாக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்கன்னு நான் ஒத்துக்கிறேன். அதே இந்த 100 கமெண்ட்டு வந்து நல்லா பாசிட்டிவாக வந்துருச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்கிறேன், நான் செத்தாலும் இந்த சேனலை விட்டு போக மாட்டேன், ஓகேவா? 100 கமெண்ட் உங்களுக்கு ஒரே ஒரு முடிவு தான். 100 கமெண்ட்டு நெகட்டிவாக வந்துச்சுன்னு சொன்னால் ஓகே, நான் அதில் ஒரு முடிவு எடுப்பேன். 100 கமெண்ட்டு பாசிட்டிவாக வந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த 100 கமெண்ட்டுகளே கலந்து கலந்து மேக்ஸிமம் 50 நெகட்டிவ் கமெண்ட் 50, பாசிட்டிவ் கமெண்ட் 50 இப்படி இருக்கணும். ஆனால் ஒரே இதாக போய்கிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் என்னால் ஒரு முடிவெடுக்க முடியாது, ஓகேவா? இது வந்து என்னுடைய சொத்து நண்பர்களே, ஓகேவா? இதை விட்டுட்டு போ, விட்டுட்டு போ, விட்டுட்டு போ, விட்டு போனோ, கல்யாணம் கட்டிட்டு நீ விட்டுட்டு போ, லவ் பண்ணிட்டு விட்டுட்டு போ அப்படின்னு சொல்கிற மாதிரி கிடையாது. இது என்னுடைய வந்து ஒரு ஆம்பிஷன். நான் இதில் வந்து இப்போ நீங்கள் சினிமா படம் நடிக்க போகிறோண்டா, அதில் வந்து எவ்வளோ பேர் தன் திறமை இருந்து அது ஒரு வந்து சொத்தாக லட்சியமாக அதில் போவாங்க. அதே மாதிரி தான் எனக்கும். நான் வந்து சினிமாவில் போக ஆசைப்படலை, ஓகேவா? நான் வந்து ஒரு இது வந்து என்னுடைய ஒரு வீட்டில் இருந்து கொண்டு நான் பாருங்க வெளியே எங்கேயாவது இருந்து தான் வெளியே போய் வீடியோஸ் போடுறது. வீட்டுக்குள்ளே இருந்து கொண்டு நான் வந்து இதை பராமரித்து கொண்டு வரேன், எனக்கு பிள்ளை மாதிரி பராமரித்து கொண்டு வரேன், ஓகேவா?
இதை விட்டு போ போ போன்றீங்களே, நான் என்ன பண்ணுறேன்? என்னுடைய வீடியோஸ் எல்லாம் நிறைய பேர் ரசித்து பார்த்து நீங்கள் சிரிச்சு இருப்பீங்க. நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நான் நிறைய ஜோக்கு வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் இதெல்லாம் பார்த்து சிரித்து மகிழ்ந்தெல்லாம் இருக்கீங்க. ஆனால் இப்போ கொஞ்ச காலமாக வந்து என்ன நீங்கள் ஒரு வேறு மாதிரி பார்க்குறீங்க. என்ன வீடியோஸ் பார்க்காம ஏதோ ஒரு இப்போ பாரு, நீ என்னத்துக்கு வார, என்னத்துக்கு இந்த லைவுக்குள்ளே வார, என்னத்துக்கு இந்த வீடியோஸ் போடுற அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கேன். நான் எல்லா சேனலையும் நான் போய் பார்க்குறேன் உண்டு தான். எல்லா சேனலையும் நெகட்டிவாக நான் கமெண்ட் போகுது. என் லைவில் வந்து அங்கே வந்து பாசிட்டிவாக, இங்கே வந்து நெகட்டிவாக போட்டு கொண்டிருக்கீங்க. நான் வந்து எந்த தப்புமே பண்ணலை. முதலாவது சொல்ல போனால் நான் எந்த தப்புமே பண்ணலை. முதலாவது ஏதோ இந்த பேட் கமெண்ட்ஸுக்கு இந்தியாவில் வந்து ரிப்ளை பண்ணுறாங்கன்னு சொல்லி தான் நான் வந்து எனக்கு சின்ன நான் வந்து எனக்கு தெரியாது இப்படிலாம் நான் ஸ்ரீலங்காவில் இவ்வளோ ரூல்ஸ் இருக்குது அப்படின்னு தெரியாம தான் 2-3 வீடியோஸுக்கு நான் வந்து ரிப்ளை கொடுத்தேன். அது வந்து ப்ராப்ளம்னு சொன்னேன். அதில் இருந்து இது வரைக்கும் நான் கல்யாணம் கட்டி போகிறேன்னு சொன்னாலும் சரி, நான் வந்து சேனலில் இருக்க போகிறேன்னு சொன்னாலும் சரி, எங்கே பார்த்தாலும் ஒரு நியூஸில் வருது, எங்கே பார்த்தாலும் என்னுடைய வீடியோஸ் இன்ஸ்டாகிராம், யூடியூப், டிக்டாக்கு வந்து கொண்டு இருக்கு. நான் வந்து ஒரு சின்ன பிள்ளை மாதிரி என் வாய்ஸ் வந்து நான் வந்து இலங்கை தமிழ் தான் பேசுகிறேன். இலங்கை நான் இந்தியா தமிழ் கிடையாது, இலங்கை தமிழ் பேசுகிறபடியா ஏதோ செல்லமாக நான் வந்து வளர்ந்தா சின்ன பேபி மாதிரி தான் பேசுவேன். அதனால் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக என் செல்லமாக ஏதாவது ஒன்று வார்த்தை விட்டால் அதையும் எடுத்து டிக்டாக்கில் போட்டு இது என்ன இலங்கையிலேருந்து கொண்டு இப்படி பேசுது, இது என்ன அப்படி பேசுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தவங்களோட குறையை வந்து நோட் பண்ணி கொண்டே இருக்கீங்க. ஆனால் உங்களோட குறையை வந்து நீங்கள் பார்க்குறீங்க இல்லையே. என்னுடைய குறையை வந்து நீங்கள் நோட் பண்ணுறீங்க, அடுத்தவங்களோட குறையை நோட் பண்ணுறீங்க. உங்ககிட்ட இருக்கிற குறையை நீங்கள் வந்து நோட் பண்ணுறீங்களா? நோட் பண்ண மாட்டீங்க. அது உங்களுக்கு தெரியாது. நாங்கள் அதே மாதிரி தான் அவங்களும் வந்து எங்களோட குறையை கண்டுபிடிச்சோன்னா எங்களுக்கு எவ்வளோ வலிக்கும்ன்றதை வந்து நீங்கள் உணர்றதே கிடையாது. நான் வந்து ஜப்னா வந்து சிகப்பு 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 பஸ்ஸுன்ட்டு நான் வந்து சோப்பு பஸ்ஸுன்னு ஒரு சின்ன ஒரு செல்லமாக சொல்லிட்டேன். அதை ஒருத்தன் எடுத்து போட்டு சொல்லிட்டுங்க, இது என்ன இலங்கையிலேருந்து கொண்டு இப்படி பேசுது அப்படி என்ன சொல்கிறாங்க. அவன் கதைச்சது என்னண்டா, சிகப்பாம் சிகப்பாம் சிகப்பு சிகப்புன்னு சொல்லலை, சிகப்பாம் என்று அவன் சொல்கிறான். அப்போ அவன் கதைக்கிறதே முதல் பிழை. என்ன வந்து குறை சொல்கிறானே, அவன் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்பான் நீங்களே சொல்லி பாருங்க. ஓகேவா? அதனால் நான் சொல்கிறேன், இது வந்து என்னுடைய ஆம்பிஷன், என்னோட சொத்துன்னு தான் சொல்ல முடியும். ஓகேவா? இது சொத்து. இதில் வந்து நான் ஒரு தப்பான வழிக்கும் போகல, நான் வந்து ஒரு கெட்ட வழிக்கும் போகிறது கிடையாது. நான் இதை வச்சு மிஸ்யூஸ் பண்ணதும் கிடையாது. ஏதோ என்னால் முடிஞ்சது என்னுடைய என்னை வச்சு தான் வீடியோஸ் போட்டு கொண்டோம். இது வரைக்கும் பாருங்கள், நான் யாரையும் வச்சு வீடியோஸ் போடணும், வெளியே போனால் சுற்றி ஏதாவது எடுத்து போடுவேன். மற்றபடி என் சம்மந்தமாக தான் போட்டு கொண்டிருக்கேன். நான் யார் சம்மந்தம் போடுறேன்? யாரையும் நான் ஃப்ரெண்ட்ஸ் கொண்டதுக்குள்ளே இழுத்து போகிறேன்னா அப்படி எதுவுமே பண்ணலையே. அப்படி இருக்கும்போது நான் தப்பாக வீடியோஸ் போட்டால் தான் நீங்கள் கதைக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. நான் நல்ல வீடியோஸ் போட்டு கொண்டிருந்தாலும் நீ சேனலை விட்டு போ, சேனலை விட்டு போ, சேனலை விட்டு போ, போ போ போன்னு கொண்டே இருக்கீங்க. என்னால் நீங்கள் சொல்கிறத வந்து ஏற்றுக்கொள்ள முடியலை எனக்கு. ஓகேவா? டெய்லி எங்கே பார்த்தாலே ஏதாவது ஒரு கமெண்ட் வந்து கொண்டே தான் இருக்குது. அதனால தான் நான் வந்து இன்றைக்கு ஒரு முடிவெடுத்தேன். ஓகேவா? வீட்லேயும் வந்து வீட்டில் வந்து எங்களோட பாட்டி எந்த நேரம் பேசிக்கிட்டே இருக்கும். அம்மா இருந்துட்டுனா வீட்டில் ஏதாவது வந்து ஃபோன்லேயே உட்காந்தா பேசிட்டு இருக்கோம், நீ எந்த நேரம் ஃபோன்லேயே இருக்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம். நிறைய பேர் வெளியில் உள்ளவங்களும் வந்து இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்க. ஆனால் என் மனசில் என்ன ஆசை இருக்குது என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, ஓகேவா? நான் ஒரு தப்பான வழிக்கு போனால் நீங்கள் சொல்கிற மாதிரி நீ இதை விட்டு போன்னு சொல்ல முடியும். நான் வந்து லட்சியம், நான் 100K subscribe எடுக்கிறதுக்கு நான் பெரும் பாடுபட்டேன், சரியா? 1 மில்லியன் 300K வரையும் கொண்டு வந்து விட்டேன். நான் 1 மில்லியன் அடிக்கணும்னு தான் ஆசைப்பட்டுருக்கேன். கடைசியாக சொல்கிறேன், 1 மில்லியன் அடிக்காமல் போக மாட்டேன். எனக்கு வந்து நீங்கள் ஒரு முடிவு சொல்லணும். சப்போர்ட் பண்ணுங்கள். 1 மில்லியன் அடிக்கிறதுக்காக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து என்னை வந்து கேவலமாக பேசி என் லைஃப்பை அழிச்சவங்களுக்கு முன்னுக்கு நான் நல்லா வந்து காட்டணும்னு ஆசைப்பட்றேன். முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்க. என்னை தூத்தி பேசாதீங்க, ஓகேவா? நீங்கள் வந்து எனக்கு நல்லதே பண்ண வேணாம். நீங்கள் வந்து நல்லதே பண்ண வேணாம். முடிஞ்சால் நீங்கள் லைக்கு கூட பண்ண வேணாம், லைக்கு கூட பண்ண வேணாம். முடிஞ்சால் ஒரு சப்ஸ்கிரைப், நான் போடுற வீடியோஸை பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. வேறு எதுவுமே நான் உங்ககிட்ட கேட்கல. மனசு ரொம்ப உடைஞ்சு போய் தான் நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். எங்கே ஆற பார்த்தாலும் என் மனசை உடைச்சிக்கிட்டு தான் இருக்கீங்க. நான் வந்து ஒரு கண்ணாடி மாதிரி ஏற்கனவே உடஞ்சி தான் இருக்கேன். மறுபடியும் மறுபடியும் சுக்கு நூறாக உடைக்கணுண்டு, சுக்கு நூறாக உடஞ்சிக்கிட்டு தான் வருது மனசு. இது எங்கே போய் முடிய போன்னு எனக்கு தெரியாது. இந்த வீடியோஸ் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் வந்து இன்றைக்கி நல்ல கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, எத்தனை பேர் வந்து பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, எத்தனை பேர் வந்து பாசிட்டிவாக நெகட்டிவான கமெண்ட் பண்ணுறீங்கன்னு அன்றைக்கி பார்த்தே ஆகணும். கமெண்ட் பண்ணுங்கள், ஓகே? இதை சொல்ல தான் வந்தேன். பாப்போம் இன்றைக்கி எத்தனை கமெண்ட் நல்ல கமெண்ட் வருது, எத்தனை பேர் எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, எத்தனை பேருக்கு என்ன பிடிக்கலன்ட்டு தெரிஞ்சுப்பேன். இதை வச்சுக்கிட்டு நீங்கள் லைவில் வந்து உங்கள் கூட நான் ஒருத்த கூடயும் பேச மாட்டேன். எனக்கு பிடிச்சவங்க கூட மட்டும் தான் பேசுவேன். என்னை இப்படி வேணான்னு சொல்லி ஒதுக்கிட்டீங்களா சத்தியமாக சொல்கிறேன். ஓகே, சரி, ஓகே, பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.